பிரித்தானியாவில் வீதி விபத்தில் சிக்கியதால் கடந்த இருபது ஆண்டுகளாக கோமாவில் இருந்த சவுதி இளவரசர் அல் வலீத் நேற்று முன்தினம் காலமானார். சவுதி அரேபியாவின் இளவரசர் கலீத் பின் டலால் மகன் அல் வலீத் பின் கலீத் பின் டலால். இவர் பிரித்தானியாவில் உள்ள இராணுவ கல்லூரியில் கல்வி கற்று வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு காரில் சென்றபோது விபத்தில் சிக்கி படுகாயமடைந்தார். இதனால் கோமா நிலைக்கு சென்ற அவர் பின்னர் அங்கிருந்து ரியாதில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு அவருக்கு கடந்த இருபது ஆண்டுகளாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. கோமாவிலிருந்து மீளாததால் உறங்கும் இளவரசர் என அவர் அழைக்கப்பட்டார். அவ்வப்போது சிறிய அளவில் அவருடைய உடல் பாகங்கள் செயற்பட்டன. அமெரிக்கா மற்றும் ஸ்பெயின் மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை வழங்கிய போதிலும் அல் வலீதுக்கு சுயநினைவு திரும்பவில்லை. தனது மகனின் உயிரை காப்பாற்ற சவுதி அரேபியாவின் இளவரசர் கலீத் பின் டலால் எவ்வளவோ முயற்சி செய்தார். செயற்கை சுவாசத்தை அகற்ற வேண்டாம் என்றும் இறைவனே தனது மகனின் இறப்பை முடிவு செய்யட்டும் என்றும் அவர் கூறி வந்தார். இந்நிலையில் அல் வலீத் நேற்று முன்தினம் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அல் வலீதின் தந்தை கலீத் பின் டலால் வெளியிட்ட அறிக்கையில், அல்லாவின் கருணையால் காலமான எங்கள் அன்பு மகன் இளவரசர் அல் வலீதுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்டட்டும் என கூறியுள்ளார். குளோபல் இமாம்கள் கவுன்சில் வெளியிட்ட அறிக்கையில், துயரமான விபத்தில் சிக்கி சுமார் இருபது ஆண்டுகள் நீடித்த போராட்டத்துக்கு பிறகு காலமான இளவரசர் அல் வலீத் மறைவுக்கு உலகளாவிய இமாம்கள் சார்பில் இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என கூறப்பட்டுள்ளது.